ஆக்சுவலாக இந்த வீடியோ போடுறதுக்கான அவசியம் இருக்குது. மணி ஏழே கால். என்னென்னா, நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேன் மூன்றரை மணிக்கெல்லாம் வந்து ரீச் ஆகிட்டேன்ட்டு. எத்தனை மணிக்கு கிளம்புனேன் அப்படின்னா டென் தேர்ட்டிக்கு கிளம்பி த்ரீ தேர்ட்டிக்கு வந்து ரீச் ஆகிட்டேன். பட்டு என்ன விஷயம் அப்படின்னா, நான் எனக்கு பயங்கர டயர்டு. இப்போ என்ன பண்ணீங்க போய் தூங்குனீங்கன்னா கிடையாது. போயிட்டு சரி ஒரு டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு டீ குடிச்சு, நான் காலையிலேருந்து டீ குடிக்கல, பயங்கர தலைவலி. அந்த மலையில் அப்படி ஒரு முருகனோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நான் வந்து வீடியோ ஆக்சுவலாக வீடியோ போட்ட மேலாவோ போட்டுட்டு விட்டுட்டேன். இப்போ தம்பி வரல, அவனை வந்து அந்த மொட்டையை நான் எங்கே பார்த்தாலும் நச்சு நச்சுன்னு நாலு போடுங்க. அந்த அவன் என்ன லாஸ்ட் மினிட்ல என்னை ஏமாற்றிட்டான். ஸோ அதனால் என்ன பண்ணணும், நம்ம தான் எடுத்து வைக்கணும். எப்போ போனாலும் நான் ஃப்ரிட்ஜு ரெண்டு நாளாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண் ஆஃப் பண்ணுற பழக்கம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு மாதமும் அது பிளாஸ்டிக்குன்றதுனால நிச்சயமாக நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அப்படியாவது வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், அதுக்கு முன்னாடி வீடியோலையும் நான் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் வீடியோலையும் இங்கே பாருங்கள் ஃபுல்லாக எல்லாம் வாஷ் பண்ணி லெமன் வச்சுருக்கிறேன்னா எல்லா இதுலேயும். ஏன்னா வந்து லெமன் வந்து கிருமி நாசினி. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து லெமன் இருக்கும். கீழே அந்தந்த ஃப்ளோரில் அந்தந்த ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் லெமன் எல்லா ரேக்லேயுமே இருக்கும், தெரியுதா? ஸோ எத்தனை பேர் இந்த மாதிரி வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறீங்கன்றது எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் டீட்டெயில்டாக பார்க்கணுன்னா அஞ்சு லிட்ரு தேங்காய் எண்ணெய், அஞ்சு லிட்ரு நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, அந்த கருணக்கிழங்குங்கிறத இப்போ தான் பார்த்தேன். தண்ணி காய வைக்கிற போனிலேருந்து பருப்பு, அரிசி, பருப்பு, கொத்தமல்லி, புளி, ரசப்பொடி, சாம்பார் பொடி, மிளகா பொடி மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். மிளகா பொடி நான் தான் வேணான்ட்டேன். கோதுமை மாவு, ஸோ சோம்பு, இது என்னது பிரிஞ்சா, அந்த பிரிஞ்சி இலை, மிளகு, ஏலக்காய். இது வந்து நம்ம சளிக்கு இது பண்ணுவாங்களே, இந்த இலை பேர் தெரியல, நம்ம செடியிலே மேலே இருந்தது. கத்தாழையும் தரேன்னாங்க, நான் போய் ஒல்லாம் வேஸ்ட் பண்ணிவிடுவோமா அப்படின்னு. நான் ஒரு கீரை பிரியைன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நான் ஒரு பெரிய கீரை பிரியை. டெய்லி கீரை, வெறும் கீரையை கரைஞ்சி கொடுத்தீங்கன்னா கூட எனக்கு பிடிக்கும். ஆனால் பட்டு வாய்ப்பில்லை. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், மஞ்சத்தூள், இது நெய், அஞ்சு லிட்ரு தேங்காய் எண்ணெய், அஞ்சு லிட்ரு நல்லெண்ணெய், ஒரு லிட்ரு நெய், மஞ்சத்தூள், பச்சை மிளகா, இஞ்சி. இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம வீட்டு துளசி. இது பேர் வந்து எனக்கு வரல, இது பேர் என்னன்னு சொல்லுங்கள். இது வந்து நம்ம வீட்டு துளசி, இதுவும் நம்ம வீட்டுது, கருவேப்பிலையும் நம்ம வீட்டுது. கீரை வந்து சந்தையில் வாங்கி, ஐ மீன் நான் கிள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு அரிஞ்சு கொடுத்துருக்காங்க. இது என்ன கீரைன்னா மிளகு தக்காளி கீரை. மிளகு தக்காளி கீரை நம்ம வீட்டிலே இருந்தது, பட் அது முடிஞ்சிருச்சு. இது வந்து இந்த கீரை, அது என்னமோ சிறுகீரை, இது வந்து ஒரு கொத்தமல்லி, இது புதினா. புதினா வந்து கிள்ளியே கொடுத்துருக்காங்க. எல்லாமே கிள்ளி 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 கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கிறவங்க எங்கள் அம்மாவை நான் பாராட்டுவேன்னு எங்கள் அம்மாவுக்கு சத்தியமாக தெரியாது. நான் எங்கள் அம்மாவை நான் திட்டிகிட்டே இருப்பேன். ஆனால் எங்கள் அம்மாவை நான் பாராட்டுவேன். ஏன்னா போய் கஷ்டப்படக்கூடாது இன்னும் அப்படின்னு எல்லாருமே பக்கத்துலேருந்து பார்த்துக்கணும்னு நினைப்பாங்க. அட்லீஸ்ட் அவங்களால முடிஞ்சது இதை பண்ணுறாங்களேன்னு. அங்கே பாருங்கள் லெமன், ஊரில் வாங்குகிற லெமன் வந்து பார்த்திங்கன்னா உள்ள சீட்ஸ் அதிலே கூட காட்டுறேன், ஒரு பதினஞ்சு இருபது சீட்ஸ் இருக்கும். சென்னையில் வாங்குற லெமனுக்கு வந்து இந்த சீட்ஸே இருக்காது, because அது ஹைப்ரிடு. சரி பாருங்கள் தக்காளி, இது என்னது, அந்த அது பேர் என்னது, பிரின் பிரியாணிக்கு போடுறது. இது வந்து கிராம்பு, சீரகம், அந்த நட்சத்திரம், பட்டை, ஓமம். அதுக்கப்புறம் இது பாருங்கள் ஊரில் வாங்குகிற இது பேர் என்னது, ஐயோ இது பேர் கோவக்காய், கோவக்காய் ஊரில் வாங்குகிற கத்திரிக்காய். எனக்கு வந்து ஊரில் நாட்டு அவரைக்காய் ரொம்ப பிடிக்கும். இந்த பாருங்கள் ஏலக்காய், இவ்வளோ தான். இதெல்லாம் கொடுத்து எனக்கு வந்து சாப்பாடும் செஞ்சு கொடுத்து நைட்டும் வேறு பண்ணித்தரேன். நாங்கள் ஆக்சுவலாக ஊறுகாய் பண்ணி கொடுப்பாங்க, நான் தான் கொஞ்சம் வேணான்னு சொல்லி சொல்லிட்டேன். பனங்கிழங்கு போய் வேவிச்சுக்கோன்ட்டாங்க. ஊரில் வாங்குகிற கிழங்கு பாருங்கள் ஒவ்வொன்றும் எத்த தடி எவ்வளோ பெருசு இருக்குது. ஸோ எப்போ ஊருக்கு நான் போயிட்டு வந்தாலும் ஒரு சந்தைக்கடை ரெடி ஆகும். எப்போ நான் ஊருக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து ஒரு வாஷ் போகும். இதுதான் அது. ப நீ நான் வந்து உள்ளே இருக்கிற ஆயிரம் ரூபா பொருளை கூட விட்டுருவேன். அது அது நூ ஐம்பது பீஸ் சிக்கனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும், ஆனால் பாத்திரத்தை விட மாட்டேன். எல்லா பெண்களும் அப்படி தானேங்க. இங்கே பாருங்கள், ஏன்னா திரும்ப கொண்டு போகிறதுக்கு வேணும். எங்கள் அம்மா பாத்திரம் வரைக்குமே கழு கழுவி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல் க்ரெடிட்ஸ். இதுக்கெல்லாம் வந்து காசு கொடுத்தது நானாக இருந்தால் கூட போட்டு விட்டேன். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே டென் தௌசண்ட் லெவன் தௌசண்ட் போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு ஆனால் உமா சொ உமா சொன்னான், என்ன ரேவதி ஸ்கூல் போயிடுவா. உமா தான் சா லயா பாப்பா அவங்க அம்மா, சாரா பாப்பாவோட அம்மா சொன்னான், நீங்கள் ஊருக்கு வரேன்னு சொன்னது போதும்க்கா, அஞ்சு நாளாக உங்கள் அம்மாவை கையில் பிடிக்க முடியல. Because அந்த மெத்தையோட தலைவாணி, ஐ மீன் அம்மாவே அந்த பெட்டில் இருக்கிற இலவம் பஞ்சையை வந்து தலைவாணி ரெடி பண்ணி தைச்சி வச்சாங்க. பத்து பதினோரு ப பத்து தலைவாணி நாங்கள் வந்தாலும் இருக்கட்டும் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவாணி ரெடி பண்ணி தலைவாணி தைச்சி வச்சாங்க. பதினோரு தலைவாணி கிட்டே இருக்கும். ஏன்னா தலை வலிக்கிறதுனால என்னால் ரொம்ப தலைவாணிலே என்னால் படுக்க முடியாது. பட் இருந்தாலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய தலைவாணியெல்லாம் எடுத்துகிட்டு வானாங்க. நான் தான் அவசரத்தில் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இத்தனையும் ஒரு நாளைக்கு எண்ணெய் போய் வாங்கிட்டு வர்றது, ஒரு நாளைக்கு நெய் வீட்டில் போய் கேட்டு வர்றது, ஒரு நாள் மஞ்சத்தூள் ரெடி பண்ணுறது, இதெல்லாம் ஒரு நாள், இதெல்லாம் ஒரு நாள், இதெல்லாம் வந்து ஒரு நாள். ஏன்னா சந்தையில் தான் இதெல்லாம் போயிட்டு வாங்க முடியும்ன்ட்டு. மிளகாத்தூள் காய வச்சு அரைச்சது, ரசப்பொடி காய வச்சு அரைச்சது, இந்த கோதுமை அம்மா சலிச்சு வச்சு காய வச்சு ஒரு நாள் அரைச்சது. ஸோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு அம்மா கூட இல்லைங்கிறது, ஃபேமிலி கூட இல்லைங்கிறது வருத்தம் தான். பட் என்னதான் காசு கொடுத்தாலும் இதெல்லாம் மெனக்கெட்டு அலைஞ்சு வாங்கி வைக்கிறதுக்கு ஒரு ஜீவன் வேணும் இல்லையா? That is அம்மா. எல்லா அம்மாவுக்கும் இது சமர்ப்பணம்.
என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. I feel very bad because வந்து மனசு ரொம்ப வலிக்குது, ஏன்டா வந்தோன்னு இருக்குது. சம்டைம்ஸ் அப்படி தான். அதுக்கு தான் நான் அடிக்கடி ஊர் பக்கமே போகிறதே இல்லை. பட் நம்மளோட டியூட்டிஸ், நம்மளோட வேலைகள். ஆனால் அங்கே போயிட்டேன்னா சத்தியமாக வந்து என் மூஞ்ச பார்த்தா தெரியும், தூக்கம் வராது, ரொம்ப டல்லாகிடுவேன், ஒரு மாதிரி பயங்கரமாக வெயிட் போட்டுருவேன். இப்போ நான் லைவாக என்னோடய வெயிட்டை காட்டுறேன் பாருங்கள், பயங்கர குண்டாயிட்டேன். ஒர்க் அவுட் பண்ணுறதில்ல, ஒரு வேலை பண்ணுறதில்ல, அவ்வளோ சோம்பேறி. ஆனால் என்ஜாய் பண்ணுறேன். ரீல்ஸு ஒரே ஒரு நாள் தங்கச்சிக்கு அந்த வீடியோவில் வந்து நான் டான்ஸே சொல்லி கொடுக்கலங்க. பட் அவளாக பயங்க உண்மையாலுமே சொல்கிறேன், அவள் என்னை விட பயங்கரமான டேலண்ட். இது வந்து லென்த்தி வீடியோவாக போகுது, அதனால் நாளைக்கான முருகன் கோவில் எக்ஸ்பீரியன்ஸ் நான் காட்டுறேன். சி, என் கையில் ஒன்றும் இல்லை. இது வந்து ரைட் ஹேண்டு. வெயிட்டை பார்த்துக்கோங்கோ, எழுபத்தெட்டு கிலோ. சொன்னால் நம்புங்க, அந்த எழுபத்தெட்டு கிலோ வச்சு தான் எனக்கு அந்த அழகழகான ஜீன்ஸு, டிஷர்ட்ஸு இதெல்லாம் பத்தலை. எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி போய் எடுத்து பழைய ட்ரெஸ்ஸை போடுறேன், பத்தலை. என்ன பண்ணுறது? ஓகேங்க, பாய், லவ் you. எல்லா அம்மாவும் எல்லா பெண்மணிகளுக்கும் hands off, hands off, hands off. சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. வீடை கட்டி மெயின்டைன் பண்ணி புருஷங்களையும் சரி பிள்ளைங்களையும் சரி ஹோட்டலுக்கு போய் சாப்பிட விடாமல் வைக்கிறது அம்மாவோட கடமை. Because health is more important. அது வந்து எங்கள் அம்மா நல்லாயிருக்கும் நல்லா இல்லையோ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் செஞ்சுருவாங்க. காலை நொண்டிட்டு கையை உடஞ்சா போகும் எல்லாமே. பட் எல்லா அம்மாவும் அப்படி தான் எனக்கு தெரியும். அதனால் அம்மாங்களுக்கெல்லாம் ஒரு சல்யூட். எல்லா தாய்மார்களுக்கும் எல்லா அம்மாங்களுக்கும் என்னோட ராயல் சல்யூட். பாய்.